12 கூடர் மூன்றில் மறைஞ்சிட்டார். ஆஹாஹா, குரு மறைஞ்சிட்டாரே. ஒன்றும் கிடையாது, குரு ஒன்றும் மறையல. காற்று வாக்கில் ரெண்டுங்கிற மாதிரி ஒரே நேரத்தில் 2-3 லவ் பண்ணுறவங்களாம் இருக்கான். ஆனால் எப்படி தான் சமாளிக்கிறான்னு தெரில. நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணி உங்கள் மனைவிக்கு I love you, I'm sorry, இந்த டைவர்ஸ் கிவர்ஸ்ன்னு நான் பேசுனதெல்லாம் தப்பு தப்பு தப்பு, I'm சாரின்றீங்க, சிரிச்சிருவாங்க. 9ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது வாய்ப்பு திடீர்னு கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி. 11ஆம் வீட்டை குரு பார்க்கும் பொழுது நல்ல நண்பர்களை உருவாக்குவார். நம்மகிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்கள்லாம் அதே போயிடும். உலகெங்கிலும் இருக்கும் itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்க போகிறது? guru peyarchi பலன் என்றாலே நாம் ஒரு விஷயத்தை மனதில் கொள்ளணும். என்னன்னா, 12 குடைய குரு பகவான் மூன்றாம் வீட்டில் மறைக்கிறார். நிறைய பேர் மூன்றாம் வீட்டில் குரு மறைஞ்சிட்டாரு, குரு பலம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். 12 குடையவன் மூன்றில் மறைந்தால் விபரீத ராஜ யோகம் ஏற்படுகிறது. விபரீத ராஜயோகத்தை பற்றி நான் நிறைய சேனல்ல நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஒரு கிரகம் 3, 6, 8, 12 கூடியவன் தனக்குள் தான் மறைந்தால் அது ராஜயோகமாக கருதப்படுகிறது. அவ்வகையிலே குரு பகவான் 12 கூடியவர் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். itamilthaai நேயர்களெல்லாம் தினமும் என்னை காலை பார்க்க போகிறீர்கள். இந்த வாய்ப்பை தந்த தேவகி அவர்களுக்கு நன்றி. நம்ம பதிவை பார்த்துட்டு வேறு எந்த பதிவும் பார்க்க முடியும், அது ஒரு அடிக்ஷன் மாதிரி. நான் மக்கள் கலைஞன், சொல்ல வர்றதை பிடிச்ச மாதிரி சொல்லணும், அதான் விஷயம், அதான் முக்கியம். 12 கூடியவர் மூன்றில் மறைஞ்சிட்டார். ஆஹாஹா, குரு மறைஞ்சிட்டாரே. ஒன்றும் கிடையாது, குரு ஒன்றும் மறையல, மறைஞ்சு யோகத்தை உண்டாக்குறார். மூணுங்கிற இடம் சகோதர பாவம், மூணுங்கிறது முயற்சி, மூன்றாம் இடம் என்பது என்ன சொல்றது, தைரியம். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. உலகத்தில் தைரியமா ஒரு தைரியம் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுது. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழை பார்க்கிறார். ஏழுனா என்ன? ஏற்கனவே நீங்கள் ஒரு மாதிரி, ஏன்னா ஏழு கூடியவர் சுக்கிரன், சும்மாவே லவ் பண்ணுவீங்க. இந்த ரெமோ கேரக்டர் ஒரு தெரியுமா அன்னியன்ல, அது நீங்கள் தான். IMO hi நாஞ்சி, அதெல்லாம் நீங்கள் தான். சும்மாவே லவ் பண்ணுவீங்க. இப்போ குரு வேற பார்த்துட்டார். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா நண்பர்களே, யாரை லவ் பண்ணுறோங்கிறதான் பிரச்சனை.
காற்று வாக்கில் ரெண்டுங்கிற மாதிரி ஒரே நேரத்தில் 2-3 லவ் பண்ணுறவங்களாம் இருக்கான். ஆனால் எப்படி தான் சமாளிக்கிறான்னு தெரில. அதெல்லாம் உங்களுக்கு அந்த சாமர்த்தியெல்லாம் வரும். இப்போ எனக்கெல்லாம் லவ் பண்ணு வச்சுங்க, I love you நினச்சா அந்த மொபைல் இங்கே தான் இருக்கு, தான் பேட்டி கொடுத்துட்ருக்கேன். இது முடியறதுக்கே 8 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் மீட்டு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு மீட்டோ. லவ் பண்ணுறதுக்கு கூட நம்மளோட வேலையெல்லாம் அனுமதிக்கணும், சும்மா இருக்கணும் முதல்ல, அப்போ தான் லவ் பண்ண முடியும். அப்போ மேசராசிக்காரர்களுக்கு குரு பகவான் காதலை உண்டாக்குகிறார். ஏழை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, பிரிந்த காதலெல்லாம் ஒன்று சேர்கிறது. சக்கை காதல் என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். நிறைய லவ் பண்ணி பிரிஞ்சவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க லவ் பண்ணால் ஒரு பாட்டு போட்டு விடுங்களேன், ஒன்றும் தேவையில்லை, 2 பேரும் சேர்ந்துருவாங்க. யாரையாவது பஞ்சாயத்து கூட்டு விடும்போது தான் பிரச்சனையே. உனக்கு இப்போ என்னன்ற அப்படின்னா சரியாக போச்சு, ஆள் தான், 2 பேரும் சேர்ந்துருவாங்க, 5 நிமிஷம் தான் டைம். ஸோ குரு பார்த்துட்டார். நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணி உங்கள் மனைவிக்கு I love you, I'm sorry, இந்த டைவர்ஸ் கிவர்ஸ்ன்னு நான் பேசுனதெல்லாம் தப்பு தப்பு தப்பு, ஐம் சாரின்றீங்க, சிரிச்சிருவாங்க. சார் ஹாப்பியாக இருங்க சார், ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃப்னா ஹாப்பியாக இருக்கிறது தான் நம்ம வாழ்ந்துருக்கோம். நான் யார் தெரியுமா? பட்டத்து இளவரசன், களம் பல கண்ட ஆதித்ய கரியப்ப போதும்பா. ஒய்ஃபோடு இருக்கிறது தான் சந்தோஷம். அதை முதல்ல புரிஞ்சுங்க. அடுத்து 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் திடீர்னு பெரிய ஆளாயிடுறது. திடீர்னு எப்படி இவ்வளோ பெரிய ஆளானு அவனுக்கே தெரியாது, பெரிய ஆளாயிடுது. 9ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது வாய்ப்பு திடீர்னு கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி. சார் நான் ஒரு விஷயமா போயிட்டு இருந்தேன், அவர் ஒரு விஷயமா அதே வந்திருக்கார், அப்படியே அது மேனேஜ் ஆயிடுச்சு. ஒரு கடை வாங்கலான்னு போனேன், கடையை விற்கிறதுக்கு அவனே வரான், பேசி வாங்கிட்டேன். Luck luck. ரெண்டு பேருடைய எண்ணங்களும் ஒன்றாகும் பொழுது தொழில் அபிவிருத்தி ஆகிறது. அடுத்து குரு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11 இருக்கிற ராகு 11ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது குரு பகவான் என்ன தருகிறார்? மாமனார் வழி சந்தோஷங்கள் எல்லாம் தருகிறார். அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லையே, என் மாமனாருக்கு நான் தானே ஹெல்ப் பண்ணுறேன், இனிமேல் உங்கள் மாமனார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். 11ஆம் இடத்தை குரு நீங்கள் ஏதோ பண்ணியிருக்கீங்க, அதனால தான் அவர் தர மாட்டேங்கிறார். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். நண்பர்கள் வழி ஆதாயம். சார் உலகத்தில் பெரிய விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்மளை விட்டு இந்த வீணாக போன ஃப்ரெண்டெல்லாம் இல்லைன்னாலே நம்ம உருப்படலாம். யாரையாவது எதிரிக்கு தண்டனை கொடுக்கணும்னா என்ன பண்ணணும் சொல்லுங்கள்? நம்ம கூட ஃப்ரெண்டாக்கிடணும். ஏன் சொல்லுங்கள்? நம்ம கூட சேர்ந்து அவங்க உருப்பட போகிறான். அந்த மாதிரி தான் 11ஆம் வீட்டை குரு பார்க்கும் பொழுது நல்ல நண்பர்களை உருவாக்குவார். நம்மகிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்கள்லாம் அதே போயிடும்.
லாபங்கள் அதிகமாகும். மேஷராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி லாபத்தை தருகிறது. ஏழை பார்த்து காதலை தருகிறது. 9ஆம் இடத்தை பார்க்கிறது. அப்படியே ஃபோட்டோவாக எடுப்பீங்க, அப்படி அழகழகாக வாழ்க்கையை ரசிக்கப் போகிறீர்கள். வாழ்க்கையில் ஆனந்தமே வாழ்க்கையை ரசிப்பதில் தான் இருக்கிறது. அதனால் ஹாப்பியாக இருங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடம் இப்பொழுது மலேசியாவிலும் துவங்கப்படுகிறது. மலேசியாவில் அன்பர்கள் எல்லாம் நேரடியாக என்னை பதிவு செய்து கொண்டு டைரக்ட் வார வாரம் மலேசியா வருகிறேன், என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.